நம்ம பிள்ளைங்களுக்கு வேற எதையுமே சேர்த்து வச்சுட்டு போகட்டாலும் புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும் புண்ணியனா என்ன சார் வேற ஒண்ணும் நம்மளால என்ன முடியுமோ அந்த உதவியை நபிகள் சொன்ன ஒரு வாசகம் பாருங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன் என்னால என்ன பண்ண முடியும் நானே சாப்பாடு வழி இல்லாம இருக்கேன் நானே இன்னும் செட்டில் ஆகல என்கிட்டயே ஒண்ணும் இல்ல என்கிட்ட இருக்கிறது என் குடும்பத்துக்கே காணாது அப்படின்னா நபிகள் அழகா சொல்றாங்க உன் வீட்டில் சமைக்கும் போது அதனுடைய வாசம் எவ்வளவு தூரம் சொல்கிறதோ அந்த தொலைவில் இருப்பவர்களே நீ சாப்பிட்டீர்களான்னு கேட்கலாம் முடியுமே முடியாது நம்மளால நம்மளால ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாட்டாலும் ரோட்ல ஒரு கல்லையோ முள்ளையோ எடுத்து போட முடியும் ஒரு கட்ட தூக்கி விட முடியும் பஸ்ல ஒருத்தருக்கு இடம் கொடுக்க முடியும் நம்முடைய அறிவை கொடுக்க முடியும் திறமையை கொடுக்க முடியும் நமக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா ஏதோ போன் பண்றோம் ஏதோ சொந்தக்காரங்களோ இல்ல நண்பர்களோ நம்ம உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரியில இருக்காங்க அப்படின்னா நான் வாரேன்னு சொல்லி ஒரு எட்டு பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த ஆஸ்பத்திரி மாத்தி விடுறதுக்கு யார் இருக்கா நம்மளால அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாம பொறாமப்படாம அடுத்தவன புறம் பேசாம நம்மளால உதவியை செஞ்சு கொடுத்து